மத்திய அரசு, மாநில அரசு கிராமப்புற இளைஞர்களுக்கு சுயதொழில் பயிற்சி அளித்து வேலைவாய்ப்பை பெருக்கும் நோக்கத்தோடு செயல்படும் ஒரு நிறுவனமாகும். இந்த நிறுவனங்கள் கிராமப்புறங்களில் உள்ள இளைஞர்களுக்கு, குறிப்பாக வறுமை கோட்டிற்கு கீழ் உள்ளவர்களுக்கு திறன் மேம்பாட்டு பயிற்சிக்கான வழங்கி அவர்கள் சுயதொழில் புரிய ஊக்குவிக்கின்றன. இதன் முக்கிய நோக்கம் கிராமப்புற இளைஞர்களுக்கு சுயதொழில் செய்வதற்கான பயிற்சி அளிப்பது, வேலையில்லாத திண்டாட்டத்தை குறைப்பது, கிராமப்புற பொருளாதாரத்தை மேம்படுத்துதல், சிறுதொழில் முனைவோரை ஊக்குவிப்பது ஆகும். இந்த பயிற்சி இந்தியன் வங்கி மூலமாக அளிக்கப்படுகிறது. அப்போது மாவட்ட முன்னோடி வங்கி மேலாளர் கூறுகையில்,
வறுமை கோட்டுக்கு கீழ் உள்ளவர்களுக்காக அறுபத்தி நாலு வகையான தொழில் தொடங்குவதற்கும் வேலைவாய்ப்பினை உருவாக்குவதற்கான பயிற்சிகள் வழங்கப்பட்டு வருகின்றன. இதற்கு கிராமப்புற இளைஞர்கள் மற்றும் வறுமை கோட்டுக்கு கீழ் உள்ளவர்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்படும். இங்கு அனைவருக்கும் இலவசமாக இந்த அறுபத்தி நாலு வகையான தொழில் பயிற்சிகளுக்கும் இலவசமாக பயிற்சி வழங்கப்படுகிறது. மற்றும் இங்கு அவர்களுக்கு மதிய உணவும் மாலை மற்றும் காலையில் சிற்றுண்டிகளும் தேநீரும் இலவசமாக வழங்கப்படும். இது மட்டும் இல்லாமல் மத்திய அரசாங்கம் வழங்கப்படும் சர்டிஃபிகேட் அதுவும் வழங்கப்படும். இது மட்டும் இல்லாமல் இவர்களை தொழில் முனைவோராக்குவதும் மட்டுமில்லாமல் பயிற்சி வழங்குவதோடு அவர்களுக்கு தொழில் தொடங்குவதற்கான கடன் வசதிகளை ஏற்படுத்தி தருவதும் இந்த நிறுவனம் செயல்படுத்தி வருகிறது.
இந்த பயிற்சியில் செல்போன் பழுது நீக்குதல், மரத்தச்சு வேலை பயிற்சி, மகளிருக்கான தையல் பயிற்சி, காளான் வளர்ப்பு பயிற்சி, தேனீ வளர்ப்பு பயிற்சி ஆக மொத்தம் அறுபத்தி நான்கு வகையான பயிற்சி வழங்குதல். இந்த பயிற்சியில் இதுவரை கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் ஐநூற்றி முப்பத்தி நான்கு நபர்கள் பயனடைந்துள்ளனர். பயனடைந்த கிராமப்புற மாணவர்கள் மத்திய மாநில அரசுக்கு நன்றி தெரிவிக்கின்றனர். அப்போது அவர்கள் கூறுகையில்,
செல்போன் இன்ட்ரோடக்ஷன் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் செல்போன்ல சில பழுது நீக்கும் பயிற்சிகள் கொடுத்தாங்க. அதுல டிஸ்பிளே சேஞ்ச் பண்றது, கீபேட் ப்ராப்ளம், இந்த மாதிரி சில வகையான விஷயங்கள் சொல்லி கொடுத்தாங்க. அது எங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருந்தது. ஏன்னா நான் ஒரு வேலைக்கு தான் போயிட்டு இருந்தேன். இன்னைக்கு நான் ஒரு இடத்துல போய் வேலை செய்யவும் தொழில் ஆரம்பிக்கிறதுக்கும் எனக்கு இது ஒரு உறுதுணையா இருந்தது. இந்த வாய்ப்பு எனக்கு கொடுத்த மத்திய அரசுக்கும் இந்தியன் வங்கிக்கும் என்னுடைய நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன்.
சுயதொழில் கத்துக்கிறது மூலியமா எங்களுக்கு வந்து நாங்க இப்போ கிராமங்கள்ல எங்களால சுயமா நிக்க முடியும் இல்லையா, யாரோட எதிர்பார்ப்பும் இல்லாம இப்போ எங்களாலே ஒரு பத்து ரூபா சம்பாதிக்க முடியும். அடுத்தவங்களை நம்ம டிபெண்ட் பண்ணி இருக்க தேவையில்ல. நம்ம சம்பாதிக்கிறோம், நம்ம செலவு பண்ணோம், நம்ம குழந்தைங்களுக்கு தேவையானது நம்ம வாங்கி கொடுத்துறோம் அப்படின்றது மூலியமா எங்களுக்கு சுய தொழில் கற்றுக் கொடுத்த மத்திய அரசுக்கும் இந்தியன் பேங்குக்கும் ரொம்ப நன்றி.
டிடி தமிழ் நியூஸ் செய்திகளுக்காக கள்ளக்குறிச்சி மாவட்ட செய்தியாளர் என் முருகேசன்.